கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே 1 சாமுவேல் 17:26 வசனம். அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தியனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதுக்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான். கோலியாத்தை எதிர்கொள்கிற போரில் எதிர்கொள்கிறதான அந்த நிகழ்வு தான் இந்த காரியம். நாடும் மக்களும் ராஜாவும் பெரிய பெரிய அன்றைக்கு இருக்கிற தளபதிகளும் எல்லாமே கோலியாத் என்றதான அப்படிப்பட்ட பெரிய அரக்கனை பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறதான ஒரு காலகட்டம். நாடே அவனுக்கு முன்பாக தலை குனிஞ்சு நிற்கிற ஒரு அவல நிலை அந்த தேசத்துக்கு வந்தது. அப்படிப்பட்டதான காலகட்டங்களிலே தாவீது தன்னுடைய சகோதரர்கள் போர்க்களத்திலே இருக்கிறதை அறிந்து பெற்றோர்களால் சில தின்பண்டங்களை கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த காலகட்டங்களிலே நிற்கிற இந்த தாவீது கோலியாத்தை பார்க்கிறான், சூழ்நிலைகளை பார்க்கிறான். அப்பொழுது போர்க்களத்தில் தாவீதினுடைய அண்ணன் எலியாப் வந்து அவனை ஏளனமாக பார்த்து, தாவீதை பார்த்து, உன் கையில் கொஞ்சம் ஆடுகள் இருக்குது, அதை விட்டுட்டு இங்கே ஏன் வந்த, என்ன முகாந்திரத்தோடு இங்கே வந்த என்று சொல்லி அவனை பல்வேறு விதமான வார்த்தைகளை சொல்லி கேவலப்படுத்தி அவமானப்படுத்தக்கூடியதான ஒரு நிலை. இப்படியெல்லாம் பல விதமான காரியங்கள் இருந்தாலும் தாவீதினுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? இந்த கோலியாத்தை கொல்கிறவனுக்கு, அவனை வீழ்த்துகிறவனுக்கு ராஜா என்ன செய்ய போகிறார் என்று சொல்லி அவனுக்குள்ள இதே ஒரு சிந்தனை தான் வந்துச்சு. 4-5 பேர்த்துக்கிட்ட போய் பேசுறான், இந்த மனுஷனை கொல்றவனுக்கு ராஜா என்ன பரிசு தரப்போறார், சன்மானம் தரப்போறார் என்று சொல்லி. ஆனா அவனுடைய சகோதரன் இவனை பார்த்து பார்த்து எரிச்சலும் கோபமும் அடைகிறான். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற, நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, பலவிதமான நெருக்கங்களும் போராட்டங்களையும் சந்திக்கிற இந்த தாவீது அவனுக்குள்ள வந்த ஒரே ஒரு சிந்தனை என்னன்னா, வெற்றியின் சிந்தனை தான். நாடும் தேசமும் மக்களும் என்ன செய்கிறார், பயந்து தோல்வியான ஒரு எண்ணத்துக்குள்ளாக வந்து எதிர்மறையான வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு இந்த தாவீது மட்டுமே அவனுக்கும் பல விதமான நிந்தைகள் அவமானம் வந்தாலும், சொந்த குடும்பத்தின் மூலம் வந்தாலும், இவனுடைய எண்ணமெல்லாம் என்ன தெரியுமா? வெற்றியின் சிந்தனை மட்டுமே. இந்த பெலிஸ்தனை கொன்னா எனக்கு என்ன கிடைக்கும் என்று. ஆம் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில போராட்டம் இல்லாமல் இல்லை. வருத்தப்படும் வேலை வருதா? வருது. கண்ணீர் சிந்தப்படக்கூடியதான சூழ்நிலைகளா வருதா? வருது. இதன் நடுவில் நான் என்ன செய்ய போகிறேன் என்றால், என் மனசு எப்பொழுதும் வெற்றியை குறித்தான ஒரு சிந்தனையோடு தான். ஆம், பெரும்பாலும் வெற்றியாளர்கள் எதையே சிந்திக்கிறார்கள்னா, தான் எப்படி வெற்றி அடைவேன் என்றதான வெற்றியை குறித்தான சிந்தனையில தான் இருப்பாங்களாம். தோல்வி அடையக்கூடியவங்க என்ன நினைப்பாங்களாம், அந்த வெற்றி அடைகிறான் பாருங்க, அவனை பார்த்துட்டு தான் இருப்பான். இவன் எப்படி, அவன் இப்படி, இவன் இப்படி என்று சொல்லி மற்றவர்களையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் எல்லாம் தோற்று போயிடுவான், மற்றவனை பார்த்தாவே தோத்துருவான். இன்றைக்கு அருமையானவர்களே, நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்களிலே, கர்த்தர் உங்களுக்கு காண்பித்த பாதையிலே, ஆண்டவர் உங்களுக்குன்னு கொடுத்து வைத்திருக்கிற அந்த அழைப்பிலே, அந்த வேலையிலே, அந்த படிப்பில் நீங்கள் அதில் எப்படி வெற்றி அடைய வேண்டும் என்ற கவனம் மட்டுமே உங்களுக்கு இருக்கட்டுமே. அதை விட்டுவிட்டு வேறு இடதுபுறம் வலதுபுறம் சாயக்கூடிய எண்ணங்கள் வேண்டவே வேண்டாம். அது வெற்றியாளனின் சிந்தனை அல்ல. தாவீது சகலவற்றில் வெற்றி அடைந்தான், திருப்பி கொண்டான காரணம் அவனுடைய எண்ணம் சிந்தனை எல்லாம் வெற்றி குறித்திருந்தது. அதே போல ஆயிரம் போராட்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய மனசு என் தேவன் எனக்கு குறித்திருக்கிற அந்த வெற்றியை மட்டுமே என்று சொல்லி அந்த வெற்றியை நோக்கியதான சிந்தனையோடு உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். நீங்களும் ஒரு வெற்றியாளர், நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நல்ல பிதாவே, தாவீதினுடைய வாழ்விலே பல நெருக்கடிகள் மத்தியில் வெற்றி குறித்து மட்டுமே பேசி கொண்டிருந்தான். வெற்றி பெறுவனுக்கு என்ன கிடைக்கும் என்றே பேசிக் கொண்டிருந்தான். அதே போல எங்கள் வாழ்விலும் ஆண்டவரே, நாங்கள் வெற்றியை குறித்தான சிந்தனையோடு நாங்கள் வாழட்டும். எங்களுக்கென்று நீர் முன் குறித்து வைத்திருக்கிற சகல விதமான நன்மைகளை வெற்றிகளை பெற்று சுக வாழ்வு வாழ கர்த்தர் எங்களை முன் குறித்ததுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். எல்லாருக்கும் அப்படிப்பட்ட வெற்றியின் சிந்தனை உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.